வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான சிடிஎன் சிடிஎன் ரசிக பெருமக்களுக்கும் சிடிஎன் சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். செய்யுள் தரணியில் நெடுநாள் வாழும் தந்தை, இது செய்யுளின் பெயர். இச்செய்யுள் சூரியன் ஐந்தின் நாதன் சுகமோடு பர்வதாம்சம் காரியமாக ஏறி கண்டிட அல்லால் உச்சம் சீரிய ஆட்சி அம்சம் திடமுடன் ஏறி நின்றால் பாரினில் தந்தை தீர்க்க ஆயுளை ப பரிந்து வாழ்வான் சொன்னது செய்யுள். இனி இதனுடைய பொருள். சூரியனும் ஐந்து குடையவனும் பர்வதாங்கிசம் ஏறியிருந்தால் அல்லது ராசி ஆட்சி, அதாவது ராசி கட்டத்தில் ஆட்சி உச்சம் பெற்று நவாம்சத்திலும் பலம் பெற்று நின்றிருந்தால் அந்த ஜாதகனுடைய தந்தை மண்ணுலகில் நீண்ட நெடுங்காலம் நிறைவான வாழ்க்கையை நடத்துபவனாக இருப்பான் சொன்னது செயலுடைய பொருள். பர்வதாங்கிசம் அப்படிங்கிறது தசவர்க்கங்களில் ஆறு இடத்துல அந்த கிரகங்கள் ஒரே இடத்துல நிற்கிறது. சரி, ஒரு பக்கம் பார்க்குறோம், இந்த செயலுடைய தன்மை ஒரு நல்லதுதான். ஆனால் இன்னைக்கு காலகட்டங்களில் இது மிக நல்லதுன்னு சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா தேர்தல், இந்த நம்ம பாரத நாட்டில் பார்த்திங்கன்னா தொண்ணூறு கோடி பேர் வாக்களிக்கிறதா சொல்கிறாங்க. அதில் ரெண்டே கால் லட்சம் பேர் நூறு வயதை தாண்டி இருக்கிறாங்க அப்படின்றாங்க. சந்தோஷமான விஷயம். சரி, இது ஒரு பக்கம் விட்டுடலாம். இந்த தீர்க்காயுள் அல்லது பெரும் வாழ்வு, பெரும் நாள் வாழ்கிறதுக்கு வாழ் வாய்ப்பு அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம். என்ன நான் சொல்ல வந்த வேதனைக்குரிய விஷயம்னா, இவர் வாழ்கிறாரு, நல்லாவே இருக்கிறாரு, மகன் இறந்து போயிடுறான், பேர குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா இது ஒரு நல்லா இல்லாத வாழ்வாக போயிடுது இல்லையா? இது சப்ஜெக்டில் இல்லை வரேன். இருப்பினும் கூட அப்பாவும் நல்லா இருக்காங்க, மகனும் நல்லா இருக்கிறவங்களும் இருக்காங்க. என்னென்னா ஒரு இந்த வயசு வரைக்கும் வாழணும், கண்டிப்பாக அது தேவை. குறைஞ்சிருந்தாலும் நல்லதில்லை, மீறி போனாலும் நல்லதில்லை. நாம் வாழும்போது நமக்கு அடுத்த தலைமுறையினர் பங்கப்படாமல் இருப்பது இன்னும் கொஞ்சம் பரவாயில்ல. அவங்க பங்கப்பட்டு நாம் வாழ்கிறதுல நல்லா இல்லை இல்லையா? சரி, இது இங்கே ஒன்றும் சிக்கலுக்குடையதில்லை, நல்லா தான் கொடுத்துருக்காங்க. இவன் முன் ஜென்மத்தில் ஒரு தரமான நாட்டு வைத்தியன், காசுக்காக எந்த மோசத்தையும் செய்வதில்லை. காசு இல்லைன்னா கூட பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று கொடுத்து இவங்களெல்லாம் அனுப்பி வைக்கலாம்னு நினைக்கிறது இல்லை. யாருக்குன்னாலும் ஒரே மாதிரி சரியானதையும் செய்திருக்கிறார். அப்போ இது ஒரு நல்ல விஷயம். அதே போல் வரவங்களுக்கு அவங்க நோயை தீர்த்து கொடுத்திருந்தாலும் பொது போதனை, இந்த இந்த மாதிரிலாம் இருப்பா, இது வந்து உங்களுக்கு நல்லதை பண்ணும், ஆயில் கிடைக்கும், உடம்பை நல்லா வச்சுருக்கோம் அப்படின்லாம் சொல்லி இந்த போதனைகள் மனசில் நிற்கிற மாதிரி ஏதாவது கதைகள் சொல்லி நல்ல கருத்துக்களை சொல்லி பல கெட்டவர்களை நல்லவர்களாக்கி இவருடைய செயல்பாட்டினால் அவர்கள் வாழ்நாள் முழுவதும் ஆரோக்கியத்துடன் வாழ்வதற்கும் வாய்ப்பை கொடுத்து, மேலும் பார்த்திங்கன்னா ஆயுளை நீடித்து வாழவும் வாய்ப்பை கொடுத்துருக்கார். இது ஒரு நல்ல விஷயம்தானே. அப்போ இந்த ஜென்மத்தில் இதற்குண்டான நன்மை கிடைச்சி தானே தீரும். அப்போ இயல்புலேயே பார்த்திங்கன்னா இவங்களுக்கு இந்த நல்லது நடக்கும். இன்றைக்கும் பார்த்திங்கன்னா எழுபத்தஞ்சி வயசு எண்பது வயசு வாழ்கிறவங்க, அவங்க பையன் ஐம்பது வயசில் வாழ்கிறவங்க சொல்கிற நோய் கூட அவங்க சொல்கிறது இல்லை. இது இன்றைக்கி நிறையா பேர்த்த பார்க்குறோம். ஆனால் காலத்தின் சூழல் என்னென்னா அவங்க நல்ல சாப்பாடு சாப்பிட்டாங்க, உழைச்சாங்க. பழமொழி சொல்லுவாங்க இல்லைங்களா, வேலை செஞ்ச கட்டை சேவேறும், வேலை செய்யாத கட்டை நோவேறும் அப்படின்ட்டு. சேவுங்கிறது வலிமை, நோவுங்கிறது வலிமை குறைஞ்சது. அந்த காலத்தில் வாழ்ந்தவங்க இந்த மாதிரி தொழில்கள் கிடையாது, அவங்க கடின தொழில் தான் செஞ்சாங்க. அப்போ அந்த உடம்புல வலிமை சேர்த்துருச்சு. மேலும் அந்த கால உணவு பூரா பியூராக இருந்துச்சு, அதுவும் வலிமையை சேர்த்துருச்சு. அவங்க முற்பகுதியில் அது சாப்பிட்டதுடைய விளைவு பிற்பகுதியில் வேறு ஏதாச்சும் சாப்பிட்டாலும் அந்த முற்பகுதி ஆணி வேர் பலமாக போனதுனால அவங்க நல்லா இருக்காங்க. இன்றைக்கி அப்படி இல்லை இல்லையா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா வேலையை செய்யறது இல்லை, திடமான உணவுகளும் இல்லை. இது என்ன நோயாக மாற்றி விட்டுட்டு ஐம்பது வயசில் சாப்பிட்ற இவங்க மாத்திரையெல்லாம் கூட அவங்க மாத்திரையே வேணாம்பான்னு சொல்லிட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் போகுதுன்னாலும் இவன் முன்ஜென்மத்தில் செய்த நல்லதற்காக நீடூடி வாழும் வாய்ப்பை பெற்றிருக்கிறான். இது தானாகவே நடக்கும். அப்படி இல்லைன்னாக்கா சூரிய பகவானை தினசரி சூரிய நமஸ்காரம் செய்தல் உள்ளூரில் தட்சிணாமூர்த்தியை வணங்குதல், குலதெய்வத்தை நல்லா கும்பிடுதல், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேலும் மேலும் இவனுக்கு வலிமை சேர்த்து நலமுடன் இருக்கும் வாய்ப்பு உண்டு. அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துருங்க. நமது இடம் சேலம் அம்மாபேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். அடுத்து வைரவரியில் சோம்பேறி இரண்டு முட்களும் இல்லாத கடிகாரம் போன்றவன். அது நின்றாலும் ஓடினாலும் பயனில்லை. சரியானது. மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.